நடைபெற இருக்கின்ற வடக்கு மாகாண சபை தேர்தலில் தமிழரசு கட்சி சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடுவதாக அண்மையிலே சுமந்திரன் கூட தெரிவித்திருந்தார். அவர் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட்டால் அடுத்த பாராளுமன்ற உறுப்பினராக கட்சியிலே தான் தான் இது தேர்தல் திணைக்களத்தால் வரக்கூடிய சந்தர்ப்பம் இருப்பதாக சொன்னார். இப்பொழுது முதலமைச்சர் தொடர்பான கருத்துக்கள் பல்வேறு இடங்களிலே பரிமாறப்படுகிறது. வடக்கின் முதலமைச்சராக பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் அவர்கள் போட்டியிடுவாரா?
மாகாண சபை தேர்தல் நடக்குமா? மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டுமென்றால் மாகாண சபை தேர்தலுக்கான திருத்தம் பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்படும் முதலாவது. அது ஒரு நீண்ட நாட்கள் இழுபடக்கூடிய ஒரு விடயம். ஏற்கனவே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களால் தனிநபர் பிரேரணை ஒன்றும் அங்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் 50% விகிதாசார முறையிலும் 50% தொகுதி முறையிலும் என்று தீர்மானிக்கப்பட்டு அது நடைமுறையில் இருக்கிற பொழுதே அந்த டீலிமிட்டேஷன் எல்லை நிர்ணயம் என்பது பிழையானது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தென்னிலங்கையிலே பிரச்சனைகள் கொண்டு வரப்பட்டது. எங்களுக்கும் அதிலே கணக்க உடன்பாடுகள் குறைவு. 70% தொகுதி முறையும் 30% விகிதாசார முறையுமாக இருந்தால் நாங்களும் அதற்கான பூர்ண ஆதரவை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். இப்பொழுதும் தயாராக இருக்கிறோம், தயாராக இருந்தோம். ஆனால் அந்த நடைமுறைகள் இல்லாமல் இப்பொழுது இருக்கிற இந்த தேர்தல் முறையை கூட பழைய முறையிலே விகிதாசார முறையில் நடத்துவதானால் தேர்தலில் திருத்தம் கொண்டு வரப்பட வேண்டும். 2013ஆம் ஆண்டிலே மாகாண சபை நடைபெறுகிற பொழுது இலங்கை பூராக விகிதாசார முறையிலேயே நடைபெற்றது. அவ்வாறான விகிதாசார முறை என்றாலும் தேர்தல் திருத்தத்தினூடாகத்தான் அது கொண்டு வரப்படலாம். அவை அதுக்கு ஒரு நீண்ட நாட்கள் செல்லும். இப்பொழுது ஒரு சற்று நேரத்துக்கு முதல் தான் நான் பார்த்தேன், ஊராட்சி மன்ற தேர்தல்களுக்கான நியமன பத்திரங்களை தாக்கல் செய்வதற்கு இந்த மாதம் 17ஆம் தேதி 20ஆம் தேதி இடையில் தேதி தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இனி இந்த தேர்தல் இதற்கான நடவடிக்கைகள் இந்த காலங்கள் முடிந்த பிற்பாடுதான் அடுத்த நடவடிக்கை தொடர்பிலே பேசப்படும். அவ்வாறு ஒரு மாகாண சபை தேர்தல் நடைபெற்றால் முதலமைச்சர் வேட்பாளராக நிற்பதற்குரிய சூழ்நிலைகள் எனக்கு இப்போதைக்கு இல்லை. நான் அந்த விருப்பத்தோடு இல்லை. நான் அதற்கு காரணம், எங்களுடைய கட்சி இப்பொழுது வழக்கில் இருக்கிறது. என்னுடைய கட்சியில் உள்ளவர்களே அந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள். கட்சியில் உள்ளவர்களே அந்த வழக்கை தாக்கல் செய்பவர்களுக்கு பின்னணியிலும் இருக்கிறார்கள். ஆகவே இதனுடைய கருத்தாக்களும் கருவிகளும் கட்சியிலே தான் இருக்கிறார்கள். கட்சியை வழக்கிலே வைத்துக்கொண்டு பெற்ற தாயை நீதிமன்றத்திலே நிறுத்தி வைத்துக்கொண்டு நாங்கள் அம்மாவிடம் உணவு கேட்கப் போகிறோம், அம்மாவிடம் பாலிருந்த போகிறோம் என்று சொல்லிக் கொள்வது, அல்லது பதவிகளுக்காக நாங்கள் அடிபட்டு கொண்டிருப்பது, பதவிகளுக்காகத்தான் நாங்கள் பேசி கொண்டிருப்பது ஒரு இன விடுதலைக்கான அரசியல் அல்ல. எல்லாருக்குமே தெளிவாக தெரியும், நாங்கள் செய்வது என்பது ஒரு தேச விடுதலைக்கான அரசியல். தமிழினம் 80 ஆண்டுகளுக்கு மேலாக தன்னுடைய அரசியல் உரிமைகளுக்காக, தன்னுடைய இருப்புக்காக, நிலத்தை காப்பாற்றுவதற்காக கொள்கை ரீதியாக தந்தை செல்வா, தலைவர் பிரபாகரன் இன்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற இனம். இது பதவிகளுக்கு பேரம் பேசுகின்ற காலம் இல்லை. ஆகவே பதவிகளை முக்கியத்துவப்படுத்தி நாங்கள் அரசியல் செய்வதை முதலில் தவிர்த்து விட வேண்டும். அவருக்கு இன்ன பதவி கொடுக்கலாம், அல்ல இவர் இன்ன பதவிக்கு வரலாம், இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும். இன்று எங்களிடம் இருக்கின்ற சில இளைஞர்கள், நான் எல்லாரையும் சொல்லவில்லை, சில இளைஞர்கள் கூட பதவிகளுக்காக அல்லது இன்னென்ன பதவி கிடைக்கும் அதற்காக கட்சியிலே நாங்கள் சேர்ந்து கொள்ளலாமா என்ற எண்ணங்களை கூட கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பல இளைஞர்கள் கொள்கை ரீதியாக ஈழத் தேசிய விடுதலைக்காக, தமிழ் தேசிய விடுதலைக்காக தங்களை முழுமையாக அர்ப்பணித்திருக்கிறார்கள். எத்தனையோ ஆயிரம் போராளிகளாக இருந்து மாவீரரானவர்கள், போராளிகளாக இன்றும் காயப்பட்ட நிலையிலே வடுக்களை சுமந்திருப்பவர்கள், இவர்களெல்லாம் ஒரு தேச விடுதலைக்காக போராடியவர்கள். இவ்வாறான நிலைமை வெளிச்சூழல் இருக்கிற பொழுது ஸ்ரீதரன் முதலமைச்சராக வரலாம் என்ற எண்ணம் ஸ்ரீதரனுக்கு துளியளவும் இல்லை. அந்த எண்ணங்களை நான் கொண்டிருக்கவும் இல்லை. நான் அவ்வாறான ஒரு போட்டிக்களத்துக்குள் இப்பொழுது இறங்கிக் கொள்ள தயாராக இல்லை என்பதையும் நான் மிக தெளிவாக சொல்லி வைக்க விரும்புகிறேன். எங்களுடைய கட்சியின் உயர்மட்ட குழு கூட்டம் பாராளுமன்ற தேர்தல் முடிந்த கையோடு அப்போது இருந்த கட்சியினுடைய தலைவர் அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்கள் தலைமையில் வவுனியாவிலே நடைபெற்றது. அவ்வாறான அந்த கூட்டம் நடைபெற்ற பொழுது அந்த தேசிய பட்டியல் வழங்குவதற்காக தான் அந்த கூட்டம் கூட்டப்பட்டது. அப்பொழுது தேசிய பட்டியலை சுமந்திரனுக்கு வழங்கலாம் என்று மட்டக்களப்பின் துரைராஜசிங்கம் அவர்களும் இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற மட்டக்களப்பின் சாணக்கியன் அவர்களும் அந்த கருத்தை முன்வைத்திருந்தார்கள். சத்தியலிங்கம் அவர்களுக்கு முன்வைக்கப்பட வேண்டும் என்பதை சத்தியலிங்கம் அவர்கள் வேண்டுகையாகவும் விடுத்திருந்தார். அவருடைய எழுத்து மூல கடிதங்களும் தரப்பட்டிருந்தது. மாவை சேனாதிராஜா அவர்களும் எழுத்து மூலமாகவும் சொல்லியிருந்தார், நேரடியாகவும் கேட்டிருந்தார். தனக்கு ஒரு வருடமோ 2 வருடங்கள் தனக்கு அந்த தேசிய பட்டியலில் நான் பாராளுமன்றத்துக்கு வர விரும்புகிறேன் என்பதையும் அவர் தெரியப்படுத்தியிருந்தார். அதிலே நான் மறைந்த அமரர் மாவை சேனாதிராஜா அவர்களுக்கு 2 ஆண்டுகளோ அல்ல ஓராண்டு என்றாலும் அவருக்கு அந்த காலம் ஓராண்டாவது வழங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியிருந்தேன். குலநாயகம் அவர்களுக்கும் ஒரு ஆண்டு வழங்கப்பட வேண்டும் என்ற கருத்தை நான் முன்வைத்திருந்தேன். ஆனால் இப்பொழுது இருக்கிற கட்சியினுடைய தலைவர் CVK Sivagnanam அண்ணன் அவர்கள் சொன்னார், 70 வயசுக்கு மேற்பட்டவர்கள் நீங்கள் அந்த பதவிகளை விரும்பாதீர்கள், அதை விடுங்கள், 70 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு அதனை வழங்கலாம். அப்பொழுது நான் ஒரு கருத்தை சொல்லியிருந்தேன். சுமந்திரன் ஏற்கனவே, சுமந்திரனும் வெளிப்படையாக சொல்லியிருந்தார், அவரே சொல்லியிருந்தார், நான் தேசிய பட்டியல் ஏற்கனவே ஒரு முறை வந்திருக்கிறேன், நான் தேசிய பட்டியலால் வரமாட்டேன் என்று சொல்லியிருக்கார், நான் வரமாட்டேன். நானும் அந்த இடத்திலே வெளிப்படையாக சொல்லியிருந்தேன், நீங்கள் சுமந்திரனை தேசிய பட்டியலில் கொண்டு வரதுக்காக இப்பொழுது எந்த அவசரங்களையும் காட்ட தேவையில்லை. காலம் பாராளுமன்றத்துக்கு அவர் போக வேண்டும் என்றால் காலம் அவருக்குரிய சந்தர்ப்பத்தை வழங்கும். அது ஒரு மாகாண சபை தேர்தல் வர்ற பொழுது அல்லது இன்னொரு அடுத்த தேர்தல்கள் வருகிற பொழுது, வேறு வகையான தேர்தல்கள் வருகிற பொழுது அதுக்கான வாய்ப்புகளை இது வழங்கும். அதுவரையும் யாரும் இதற்காக அவசரப்பட தேவையில்லை என்ற விடயத்தை சொல்லியிருந்தேன். அதிலே நான் இந்த மறைமுகமாகவோ நாசுக்காகவோ நான் தான் ஒரு முதலமைச்சராக வருவேன் அல்லது நான் போட்டியிடுவேன் என்ற கருத்துக்களை முன்வைக்கவில்லை. அதனை நான் நினைக்கிறேன் சுமந்திரன் என்று தெளிவாக சொல்லியிருந்தார். ஸ்ரீதரன் தான் தான் அப்படி போட்டியிடுவேன்னு சொல்லவில்லை. ஆனால் அவர் நாசுக்காக இப்படி ஒன்றை சொல்லியிருந்தார். அவர் என்னுடைய சொல்லு, நாங்கள் யார் அந்த நேரத்திலே ஒரு முதலமைச்சர் வேட்பாளருக்கு பொருத்தம் என்பதை காலம் தீர்மானிக்கும். எங்களுடைய கட்சி ரீதியாக அது எவ்வாறு தீர்மானிக்கப்படும் என்பதை பார்க்கலாம். நான் நினைக்கிறேன் 2013ஆம் ஆண்டு நாங்கள் மாகாண சபை தேர்தலிலே போட்டியிட பொழுதிருந்த அரசியல் சூழ்நிலை, கள நிலவரங்கள் இன்று இல்லை. இன்று இருக்கிற அரசியல் களமும் சூழ்நிலைகளும் வித்தியாசமானது. இங்கே நாங்கள் ஒரு ஒற்றுமையாக ஒரு அணியாக தமிழ் தேசியத்தோடு நிற்கின்ற கட்சிகளை, ஒருவரும் சாகவில்லை அல்லது இங்கு நடந்தது இன அழிப்பில்லை, இந்த மக்கள் கொல்லப்படவில்லை என்று டிப்போ சந்தியிலையும் யாழ்ப்பாணத்திலும் கிளிநொச்சியிலும் போராட்டம் நடத்தியவர்கள் தான் திரும்பவும் வந்து எங்கட கட்சிகளில் இருந்து கேட்பார்களா இருந்தால் அது பொருத்தப்பாடில்லாத ஒன்றாக இருக்கும். ஆகவே எங்களை பொறுத்தவரை தமிழ் தேசியத்தோடு தமிழ் மக்களுக்கு நடந்த இனப்படுகொலையை நியாயபூர்வமாக ஏற்றுக்கொண்டு அதற்காக போராடிய, தொடர்ந்தும் அதற்காக குரல் கொடுக்கின்ற கட்சிகள், ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஓரணியாக நாங்கள் செயல்பட்டால் மாகாண சபையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். இதற்காக நான் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பகிரங்கமாக கேட்டிருந்தேன், என்னை தெரிவு செய்யுங்கள், நான் கட்சியினுடைய தலைமைத்துவத்தையும் நான் எங்களுடைய ஒற்றுமைக்காகவும் எந்த அளவுக்கு தியாகம் செய்து செயல்படுவேன், அதற்காக உங்களுடைய ஆணையை கோருகிறேன். அந்த ஒற்றுமைக்காக கோரிக்கை வைத்த என்னை மக்கள் தெரிவு செய்திருந்தார்கள். ஒற்றுமையை எதிர்த்தவர்களை மக்கள் நிராகரித்திருந்தார்கள். அவை ஒற்றுமை என்பதை மக்கள் விரும்புகிறார்கள். அவை இதிலே நாங்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பதவிகளுக்காக அடிபடுகின்ற விடயங்களை அல்லது இன்னாருக்கு இன்ன பதவி, இன்னார் இன்ன பதவிக்கு வரலாம் என்ற விடயங்களை முதல் தூக்கி வையுங்கள், அதை வெளியிலே வையுங்கள். என் அன்புக்குரிய என்னுடைய மக்களை, எனக்கு வாக்களித்த மக்கள், நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லுகிறேன், நான் பதவிகளுக்காக அடிபட்டு இந்த கட்சியிலே வந்தவன் அல்ல. இப்பொழுதும் நான் தெளிவாக சொல்லுகிறேன், தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுப்பதற்கும் அடுத்த சந்ததியிடம் இந்த தமிழ் தேசிய அரசியலை ஒப்படைப்பதற்கும் என்னுடைய கால பங்களிப்பை நேர்த்தியாகவும் கௌரவமாகவும் அதை கூருணர்வோடும் எவ்வாறு ஒப்படைப்பது என்ற பணியை நான் ஆற்றுகிறேன். அவை நான் யாருக்காகவும் எந்த பதவிகளையும் ஏற்றுக்கொள்வதற்கோ இருக்கின்றதை விட்டுவிட்டு இன்னொன்றுக்கு அலைவாய்வதற்கோ நான் தயாராக இல்லை. மிக முக்கியம், கட்சியினுடைய வழக்கு ஒரு நிலைக்கு வர வேண்டும். வழக்கு போட்டவர் வெளியிலே வழக்கை இப்பொழுதும் கைவாங்கலாம். இந்த வழக்கை போட்டவர் நான் இந்த வழக்கை கைவாங்குகிறேன் என்று சொன்னாலே நான் தலைவராக மீண்டும் பொறுப்பெடுத்து கட்சி உரிய முறைப்படி ஜனநாயக முறைப்படி தெரிவு செய்யப்பட்டு கட்சியினுடைய நிலப்பாடுகள் மக்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டு வருகிற பொழுதே மக்கள் எங்களோடு நிற்பார்கள். ஆனால் போன தேர்தலில் கூட மக்கள் எங்களுக்கு வாக்களிக்க பின்னின்றதுக்கு காரணமே எங்கள் கட்சிக்குள் இருக்கின்ற இந்த வழக்கின் மூலமாக ஏற்பட்ட ஒற்றுமையின்மைகளும், நாங்கள் ஒரு தலைவரை செயல்பட முடியாமல் இடைக்கால தடை விதித்து இவ்வளவு மோசமாக நடந்து கொண்டதும் கூட இன்று எங்களுடைய மக்கள் எங்களை தள்ளி வைத்ததுக்கு மிக பிரதானமான காரணம். இனிவரும் தேர்தல்களில் மக்கள் மிக தெளிவாக யோசிக்கவும் வேண்டும், உணரவும் வேண்டும். காலம் உங்களுடைய கைக்குரியது. நாங்கள் யாரும் பதவிகளுக்காக அடிபடவில்லை, போட்டி போடவில்லை. மீண்டும் மீண்டும் நான் வலியுறுத்துகிறேன், கட்சியினுடைய வழக்கு கைவாங்கப்பட்டு ஜனநாயக
மாநில தலைவர் குப்புசாமி அண்ணாமலை ஒரு கருத்தை வெளியிட்டார். மீனவர்கள் நல்லவங்க, அவங்க மேல இது தப்பில்லை, அவங்க நல்லபடியா போய் வராங்க. சில சமூக விரோதிகள் மீனவர் என்ற போர்வையில கடத்தல் செய்கிறாங்க, அதை வந்து கடலோர பாதுகாப்பு பிரிவினர் பிடிக்கிறார்கள், அதையும் தாங்கள் இல்லை என்று மறுக்க முடியாதுன்னு சொல்கிறார். மற்ற மீனவ சொந்தங்கள் வந்து 200 ஆண்டு காலமாக எப்படி மீன் பிடிச்சார்களோ அப்படியே மீன் பிடிக்கிறார்கள். ஆனால் சில சமூக விரோதிகள் இதை பயன்படுத்தி தூண்டி விடுறார்கள் என்று நேற்று ஒரு குற்றச்சாட்டு உண்டு. அது தொடர்பாக நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அண்ணாமலை அவர்கள் ஒரு முக்கியமான தலைவர், தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர். அவருடைய கருத்துக்கள் மிக ஆழமானவை, தெளிவானவை. அவர் சொல்லுகின்ற சில விடயங்களில் உண்மைத்தன்மைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இன்று கேரள கஞ்சா இந்த நாட்டுக்குள் வருவதென்று நாங்களும் பேசிக்கொள்கிறோம். போத வஸ்துக்கள் கடலால் தான் வருவதாக நாங்கள் பார்க்கிறோம். நாங்களும் இந்த விடயங்களை அறிந்து கொள்கிறோம், பத்திரிகை செய்திகளை பார்க்கிறோம். ஆகவே அண்ணாமலை அவர்கள் குறிப்பிடுகின்ற அந்த விடயம் தொடர்பிலும் நாங்கள் அதிகமான கரிசனை செலுத்த வேண்டும். குறிப்பாக இந்த போத வஸ்து பாவனைக்கான போத வஸ்துக்களும் சரி, நான் இன்று சிறைச்சாலையில் கூட இருக்கின்ற போதையால் பாதிக்கப்பட்ட சிறார்களை பார்வையிட்டேன். அவர்களுக்கான வெல்டிங் தொழில், பைப் லைனிங், கம்ப்யூட்டர் கிளாஸ் சிறைச்சாலையிலே வழங்கப்படுகிறது. யாழ்ப்பாண சிறைச்சாலை இலங்கையிலே எங்கேயுமே இல்லாத ஒரு திட்டத்தை தாங்கள் செய்வதாக சொன்னார்கள். ஆகவே இவ்வாறு கடலால் வருகின்ற கேரள கஞ்சா அல்லது போதை வஸ்து தொடர்பான விடயங்கள் தொடர்பிலே அதிகமாக எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய குழந்தைகளும் சிறுவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த விடயம் தொடர்பில் அவர் கொண்டிருக்கிற கரிசனையில் நாங்கள் அக்கறை செலுத்துகிறோம். மீனவர்களுடைய தொழிலுக்கு அப்பால் இவ்வாறான கடத்தல்களில் ஈடுபடுவோரை கடற்படை கைது செய்வதும் அவர்கள் மீது வழக்குகளை தாக்கல் செய்வதும் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கக்கூடாது என்பதும் நியாயமானது. ஆனால் உண்மையாகவே மீனவ தொழிலில் வந்து கடற்படையிடம் சிக்கிக்கொண்டால் அது நியாயபூர்வமாக இருநாட்டு சட்டங்களுக்கும் உட்பட்ட வகையில், இலங்கையினுடைய சட்டத்துக்கும் இந்தியாவினுடைய சட்டத்துக்கும் உட்பட்ட வகையில் இரண்டு நாடுகளின் உறவு நிலைகளின் அடிப்படையில் தீர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தெளிவான விருப்பம்.